ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது வந்து நான் வந்து ராமநாதபுரத்தில் ஊருக்கு போயிருக்கும்போது எடுத்த வீடியோங்க. இது வந்து அரண்மனை ஸ்டாப்பிங், அதாவது எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு இதுதான் ஸ்டாப்பிங். இந்த இடத்துல இருந்து வடக்கு பக்கம் போனோம்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்தில் தான் என்னோடய ஊர் இருக்குது. நான் வளர்ந்த ஊர், எங்கள் சொந்த ஊர், அது ஒரு கிராமம். ஆனால் இப்போ அந்த கிராமத்தில் நாங்கள் இல்லை. இப்போ வந்து டவுனில் செட்டில் ஆகி ஒரு இருபது வருஷம் ஆயிடுச்சு. ராமநாதபுரத்தில் தான் இருக்கோம். ஆனாலும் ஏதாவது விசேஷம்னா ஏதாவது போகிறதுனா ஊருக்கு போயிட்டு வருவோம். இது வந்து அரண்மனை வாயிலோட உள் முகப்பு பகுதி. வெளி முகப்பு பகுதியை எடுத்தேன். ஆனால் அது வந்து நான் வீடியோவை ஆன் பண்ணிட்டேன்னு நினச்சிட்டு ஆன் பண்ணாமல் விட்டுருக்கேன். அதனால் வெளி முகப்பு எடுக்கலை. இப்போ நான் இந்த ப காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து உள் முகப்பு, அரண்மனையோட உள் முகப்பு பகுதி. எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு அரண்மனை வாசல் தான் ஃபஸ்ட் ஸ்டாப் இல்லையா, அதனால அடிக்கடி எங்களுக்கும் அரண்மனைக்கும் ஒரு கனெக்டட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா எங்கள் ஊருக்கு போகிறதுக்கு பஸ் ஸ்டாப்பே அதுதான். ஆனாலும் நான் வந்து உள்ளே வந்து அதிகம் போனதில்லை, அரண்மனைக்குள்ளே வந்து ரொம்ப போனதே இல்லை. இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு மகரி நோம்பு திருவிழான்னு ஒரு திருவிழா நடக்கும். அந்த டைம் வந்து எட்டு நாளைக்கு அரண்மனையில் கொலு வச்சுருப்பாங்க. அரண்மனைக்குள்ளே ஒரு ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் இருக்கும். அதனோட அந்த சாமிக்கு வந்து எட்டு நாள் கொலு வைப்பாங்க. அப்போ மட்டும் நாங்கள் போய் பார்த்துருக்கோம். ஆனால் கூட நான் உள்ள அரண்மனைக்குள்ளெல்லாம் போய் ரொம்ப சுற்றி பார்த்ததில்ல. அந்த வெளிப்பிரகாரம் வரைக்கும் போவோம், சுற்றுவோம். வெளிக்கேட்டு வழியாக அந்த சைடு வரும், கூட்டம் வந்துடும். முன்னாடிலாம் இந்த திருவிழா டயத்தில் தான் ஃபுல்லாக அரண்மனை எல்லாமே திறந்து வச்சுருப்பாங்க. நம்ம எல்லாருமே போகலாம். செம்மையாக இருக்குங்க அந்த திருவிழா, மகரி நோம்பு திருவிழா. அந்த மகரி நோம்பு திருவிழா வந்து ராமநாதபுரத்துலேயும் அதுக்கடுத்து மைசூரில் தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது இங்கே நடக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சின்ன வயசில் நாங்கள் கண்டிப்பாக அந்த மகரி நோம்பு திருவிழாவுக்கு போயிடுவோம். ஏன்னா இங்கே மகரி நோம்பு பொட்டல்னு ஒரு இடம் இருக்கும். அங்கே வந்து தேரெல்லாம் வரும், எல்லாம் சொ அது எப்படின்னு தெரியல, பார்த்தா தாங்க தெரியும் அதனோட இது சூப்பராக இருக்கும். அம்பு விடுறது அந்த நல்லாயிருக்கும். அதனால் அந்த மிஸ் பண்ணாமல் நான் ஊரில் இருக்கிற வரைக்கும் அந்த மகரி நோம்பு திருவிழா நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் சென்னைக்கு கல்யாணம் பண்ணி வந்ததுக்கப்புறம் நான் அந்த பார்த்ததே இல்லை அந்த திருவிழாவை. ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நடக்குதா என்னன்னு தெரியல, நடக்குது. ஆனால் அப்போ வந்து ராஜாக்கள் இருக்கும்போது அதுக்கப்புறம் கூட நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ ஏதோ சிம்பிளாக நடக்குதுன்னு நினைக்கிறேன். ராணி நம்ம ரா ராஜா இறந்ததுக்கப்புறம் இந்திரா நாச்சியார், இந்திராணி நாச்சியார் தான் ராணி. ராமநாதபுரத்தோட ராணி வந்து இந்திராணி நாச்சியார். அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். அவங்கள வந்து ரா ரா ராமேஸ்வரம் ஜமீனுக்கு கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க வந்து அந்த ராணியோட பொண்ணு வந்து இங்கே சென்னையில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ராணி அம்மா கூட இங்கே மக வீட்டில் வந்து சென்னையில் தான் இறந்ததாக கேள்விப்பட்டேன்.
சின்ன வயசாக இருக்கும்போது நாங்கள் வந்து எப்போவாவது ராமநாதபுரத்துக்குள்ளே அந்த ராணியோட பொண்ணு அப்படியே இந்த கூட்டு வண்டி கட்டி ஸ்க்ரீன் போட்டு அந்த பொண்ணு அவங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும்போது சொல்லியிருக்காங்க, ராணி இந்த இந்திராணி நாச்சியார் இந்த மாதிரி கூட்டு வண்டியில் போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்க பொண்ணு வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது இது அழைச்சிட்டு போகும்போதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஸ்க்ரீன் போட்டு தான் பார்த்துருக்கேன். அவங்கள உள்ள ராணியோட பொண்ணை நான் பார்த்ததில்ல. அவங்க வந்து சென்னையில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து அரண்மனையோட நல்ல உள் பிரகாரங்க. உள்ள வரைக்கும் போனேன். போயிட்டு நல்லா சுற்றி பார்த்துட்டு நான் எங்கள் அம்மா வெளியவே நின்றுக்கிட்டாங்க. நானும் எங்கள் அம்மாவும் தான் போனோம். சரி, எனக்கு என்னன்னு தெரில, அரண்மனை வாசல் போனோன்னா மாமா அரண்மனையை போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு உள்ளே போனேன். உள்ளே போய் சுற்றி பார்த்தேங்க. நிறைய அந்த செவுத்துல நிறைய படங்கள்லாம் வரைஞ்சிருந்தது, ஓவியங்கள்லாம். நான் பாட்டுக்கு சுற்றி பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருந்தேன். இந்த இந்த இடம் பாருங்கள், இது வந்து இதுதான் அந்த காலத்தில் ராஜாவோட அந்த சொல்லுவாங்கள்ல அரியணை தர்பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இடமா இருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து என்னோட கெஸ்ஸிங் தான். ஆனால் எந்த அளவுக்கு அது உண்மையாக இருக்கும் என்னன்னு தெரில. நானே கெஸ் பண்ணிக்கிட்டேன். ஓ, இதுதான் அந்த காலத்தில் ராஜாவோட அந்த அரியணை தர்பாருன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவாக இருக்குமோ அப்படின்னு நானே ஒரு கெஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அது மேடை மாதிரி போட்டு அங்கே வந்து இந்த மாதிரி சிலைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. இவங்கெல்லாம் யாரோட சிலை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு நிமிஷம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். என்னன்னு தெரிலங்க, அரண்மனைக்குள்ளே நிற்கும் போது உடம்பெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி சிலிர்க்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஒரு மாதிரி டச்சிங்காக இருந்தது. அது என்ன காரணம் அப்படின்னு எனக்கே சொல்ல தெரில. இந்த தூணெல்லாம் பாருங்கள் எப்படி கிறுக்கி வச்சுருக்காங்கன்னு போட்டு அந்த ஊசியை வச்சு கிறுக்கி ரொம்ப அலங்கோலம் பண்ணி வச்சுருக்காங்கங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. முன்னாடிலாம் அரண்மனையை வந்து பூட்டி தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறந்து வச்சுருக்காங்க. ஆறு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். நான் யதார்த்தமாக வெளிப்பிரகாரத்தை மட்டும் பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். அங்கே உள்ளே போனோன்னே நீங்கள் உள்ளே போய் பார்க்குறதுனா பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாயிருச்சு. சரி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு பார்த்துட்டு, ஆனால் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நான் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது தான் கையில் அவர் ஃபோனை பார்த்துட்டு வீடியோலாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னார். சரி ஓகே, இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வரும்போது நான் எடுக்கலை. இவர் தான் பாஸ் ராஜாவாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த ஃபோட்டோலாம் போட்டிருந்தது. நிறைய வரிசையாக ராஜாக்கள் ஃபோட்டோ போட்டு சுற்றி எல்லாம் உள்ளே பார்த்துட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டு இது வெளிப்பிரகாரம். இந்த பாருங்கள், இது வந்து அந்த வாசல் உள்ளே போகிறதுக்கு ஒன்று வாசல். இந்த பக்கம் போனால் அந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கும். நிறைய இடங்கள்ங்க அரண்மனையெல்லாம் விற்றுட்டாங்க. இப்போ நிறைய உள்ள கடைகள் இருக்கும். குட்டி குட்டியாக அந்த அரண்மனையில் வேலை செய்கிறவங்களோட வீடுலாம் இருக்கும். இந்த வீடு பாருங்கள், இவங்க தான் ராணியோட பொண்ணு. அவங்க வந்து சென்னையிலேருந்து வந்தால் தங்குறதுக்காக இந்த வீடு கட்டி வச்சுருக்காங்கன்னு அம்மா சொன்னாங்க. இந்த வீடு.
இந்த வீடு தான் அவங்க ராணி பொண்ணு சென்னையிலேருந்து போனால் தங்குறதுக்காக இந்த வீடு கட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எவ்வளோ பெரிய அரண்மனை ஆண்டவங்க பாருங்க. அந்த பாருங்க, இது வந்து அதுக்கப்புறம் வெளியில் இதிலேருந்து வெளியே வந்தோம்னா எங்கள் ஊருக்கு போகிறது கூட மெயின் பாதை. இது வந்து ராஜராஜேஸ்வரி அம்மனோட கோவில், பூட்டி தான் இருக்குது உள்ள. டெய்லி திறந்து பூஜை பண்ணுவாங்களா என்னன்னு தெரில. ஆனால் மகரி நோம்பு திருவிழா, அதாவது விஜயதசமி அன்னைக்கு செம்மையாக பண்ணுவாங்கங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த மாதிரி ஒரு திருவிழாவை பார்க்குறதுக்கு ரொம்ப உண்மையிலேயே கொடுப்பனை வேணும், அவ்வளோ நல்லாயிருக்கும். அரண்மனையிலேருந்து இங்கே மகரி மகரி நோம்பு பொட்டல்னு ஒரு பொட்டல் இருக்குது. அங்கே தேர் வரும், வந்து அம்பு விடுவாங்க எல்லாம். அது வரைக்கும் அவ்வளோ ஜகஜோதியாக இருக்குங்க கூட்டம். பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சின்ன வயசுலலாம் பார்த்துருக்கோம். நான் சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் அந்த திருவிழாவை அட்டன் பண்ணேன். இது மீதி பகுதி பாருங்கள் எப்படி சிதிலம் அடைஞ்சு இடிஞ்சு போய் பக்கம் திருப்பி எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்தாங்க. இதாங்க எங்கள் ஊருக்கு நாங்கள் போகிறதுக்கு பஸ் ஸ்டாப். இங்கே நின்று இந்த பாருங்கள், அந்த போகுதில்ல, இந்த பக்கம் வடக்கு பக்கமாக போனால் எங்கள் ஊருக்கு போயிடலாம். நான் அதாவது நான் வளர்ந்த கிராமம், எங்கள் வீட்டுக்காருக்கும் சொந்த ஊர் அதுதான். எங்கள் அம்மாவோட பிறந்த ஊர் அது. நான் பிறந்தது வந்து இந்த சைடு ரகுநாதபுரம், எங்கள் அப்பாவோட சொந்த ஊர். ஆனால் எங்கள் அப்பா சின்ன வயசுலேயே இறந்ததுனால நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டிலேயே செட்டில் ஆகி எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வரைக்கும் நான் அந்த ஊர் தான் எனக்கு வளர்ந்தேன். ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ ரொம்ப போகிறதில்ல அந்த ஊருக்கு. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டு பக்கம் வந்தவங்க வந்து பூக்கடை பழக்கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்தோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊர் அரண்மனையை உங்களுக்கு சுற்றி காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். Okay, bye.